திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் அரசு விரைவு பேருந்து ஒன்று திடீரென தீப்பிடித்து எரிந்ததால் பதற்றம் நிலவியது. நல்வாய்ப்பாக ஓட்டுநர் உட்பட 53 பயணிகளும் அவர்களது உடைமைகளுடன் பாதுகாப்பாக இறக்கிவிடப்பட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் சந்தனப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்த வெங்கடேசன் என்ற விவசாயியிடம் சிட்டா பெயர் மாற்றம் செய்வதற்காக 4000 ரூபாய் கையூட்டாக வாங்கிய கிராம நிர்வாக அலுவலர் மாதேஸ்வரனை காவல்துறையினர் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். அரியலூர் மாவட்டம் சிலுப்பனூர் கிராமத்தில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக பராமரிப்பு இல்லாததால் மிகவும் சேதமடைந்த நிலையில் உள்ள சாலையை சீரமைத்து தர வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். உலக இருதய நாளை முன்னிட்டு புதுக்கோட்டையில் நடைபெற்ற விழிப்புணர்வு நடைப்பயண ஊர்வலத்தை மேயர் திலகவதி செந்தில் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் பங்கேற்ற மாணவ மாணவிகள் இருதய வடிவில் வடிவமைக்கப்பட்ட அட்டைகளை ஏந்திச் சென்றனர். இணையதளம் மூலம் விலை உயர்ந்த பரிசு பொருட்களை அனுப்புவதாக ஆசை காட்டி புதுச்சேரியைச் சேர்ந்த பெண்ணிடமிருந்து 13,65,000 ரூபாயை பெற்று மோசடி செய்த நைஜீரியாவைச் சேர்ந்த உசம்பா ஃபேவர் பேட்ரிக் என்ற நபருக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து புதுச்சேரி நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. மேட்டுப்பாளையம் நகர்மன்ற கூட்டம் அதன் தலைவர் மெஹரியா பர்வீன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டம் தொடங்கியதும் குடிநீர் பற்றாக்குறை உள்ளிட்ட அடிப்படை பிரச்சினைகள் தீர்க்கப்படவில்லை என கூறி அதிமுக உறுப்பினர்கள் தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். கூட்டத்தில் அதிமுக நகர்மன்ற உறுப்பினர் ஒருவர் நகர்மன்ற தலைவரின் மேசையின் மீது குடிநீர் குவளையை வீசியதால் பரபரப்பு நிலவியது. திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் கணேஷ் நகர் பகுதி மக்கள் பல ஆண்டுகளாக பயன்படுத்தி வந்த வழித்தடத்தை தனிநபர் ஆக்கிரமித்து வணிக வளாகம் கட்டி வருவதாக புகார் எழுந்தது. செந்தில் என்ற அந்த நபர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பொதுமக்கள் பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டனர்.
காயத்ரி பாத்திர ஸ்டோர்காரன்றவர் ஒரு 8 சென்ட் இடம் வச்சுக்கிட்டு வணிக வளாகம் கட்டுறாருங்க. அந்த வணிக வளாகம் கட்டுறதுனால இந்த 8 அடி இடத்த 1.5 அடி அவர் ஆக்கிரமித்து அவர் கட்டடம் கட்டிகிட்டு இருக்கிறாருங்க. இப்போ எங்களுக்கு வந்து போகிறதுக்கு வழி இல்லை. அந்த ஜேசிபி விட்டு அந்த பாலத்தை இடித்ததுனால ஆம்புலன்ஸோ வண்டி வாகனமோ அவசர தேவைக்கு எதுவுமே வர்றதில்லை. இப்போ நாங்கள்லாம் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறோம்.
திருவரங்கம் கோவிலில் இடம் மாற்றி வைக்கப்பட்ட கம்பத்தடி ஆஞ்சநேயர் சிலையை மீண்டும் அதே இடத்தில் வைக்க வலியுறுத்தி அடியார்கள் குழாம் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் கொடிமரத்தின் அருகே அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சாமி தரிசனம் செய்யச் சென்ற பக்தர்கள் சிரமமடைந்தனர்.
மேட்டுப்பாளையம் நகராட்சியில் தூய்மைப்பணி மேற்கொள்ளும் தொழிலாளர்களுக்கு உரிய நேரத்தில் ஒப்பந்ததாரர் ஊதியம் வழங்குவதில்லை என புகார் எழுந்துள்ளது. இப்பிரச்சினைக்கு விரைந்து தீர்வு காண வலியுறுத்தி வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றியும் பணிகளை புறக்கணித்தும் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதியில் 13 வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு அளித்த நாகராஜ் என்ற 62 வயது முதியவருக்கு போக்சோ சட்டத்தின் கீழ் 5 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 25,000 ரூபாய் தண்டமும் விதித்து தேனி சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.